வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு Lanka four ஊடகத்தின் ஊடாக உங்களோடு இணைந்து கொள்வது இலங்கையில். ஆம், இந்த செய்தி திருவாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. சில மாதங்களாக நாங்கள் சத்தியமூர்த்தி அவர்களுடைய செய்திகளை ஒளிபரப்பாமல் இருந்திருந்தோம். காரணம், பெரிய செய்திகள் வரவில்லை. இருந்தாலும் கூட அவர் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே யாழ் போதனா வைத்தியசாலையிலே நடைபெறுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும், பாராட்டு விழாவாக இருந்தால் என்ன, ஒவ்வொரு நோயாளிகளுடைய பிரச்சனைகள் அல்லது ஏதாவது பொதுவான நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, அவர் தன்னுடைய முகநூல் பக்கங்களிலே எந்தவித ஊடகங்களின் பின்னணி இல்லாமல், சார்பு இல்லாமல் பிரசுரித்து வருகிறார். நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. சில செய்திகளை நாங்களே பிரசுரித்திருந்தோம். சரி, செய்திக்குள் வருவோம். இன்று வைத்தியர் அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்திலே திரு சத்தியமூர்த்தி அவர்களை கடுப்பேற்றுகின்ற விதமாக ஒரு சில வார்த்தை பிரயோகங்களை பாவித்திருந்தார். மிகவும் கடுமையாக அவரை எச்சரிப்பதாகவும், கடுமையாக அவருடைய நடைமுறைகள், அவர் செய்த ஊழல்கள் அல்லது அவர் வைத்திருக்கின்ற பதவி தொடர்பாக பல விடயங்களை, அதாவது சத்தியமூர்த்தி அவர்கள் மீது குற்றத்தை சுமத்துகின்ற அளவிற்கு இன்னொரு சகோதர இனத்தைச் சேர்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் பத்து நிமிடத்தை கடன் வாங்கி அதனூடாக பேசியிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. காக அர்ஜுனா அவர்கள் மீண்டும் மீண்டும் சாடுகிறார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, இருவரும் ஒரே வைத்தியத்துறையில் இருக்கின்றார்கள். அதே வேளையிலே சத்தியமூர்த்தியினால் சில வேளைகளில் சில விடயங்களில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சில வேளைகளில் பாதிக்கப்பட்டிருக்கலாம். அதை விட அவர் மீது வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். அந்த வழக்கு தொடர்பாக கூட இருக்கலாம். இருந்தாலும் கூட சில விடயங்களை அங்கே குறிப்பிட்டிருந்தார். அதாவது கடைசி யுத்தம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கடைசி யுத்தத்தின் போது சத்தியமூர்த்தி அவர்கள் மாத்தன் எனப்படுகின்ற அந்த கடைசி யுத்தத்திலே தளர்வு நிலையிலே மக்களும் தானாவீனா பூனா இயக்கமும் கஷ்டப்பட்டதும், அப்பொழுது வடிகட்டப்பட்டதும், மக்கள் சரணடைந்ததும், போராளிகள் சரணடைந்ததும், மற்றும் பெரும் பெரும் தளபதிகள், அது தானாவீனா பூனா இயக்கத்திலாக இருக்கட்டும் அல்லது இராணுவ தளபதிகளாக இருக்கட்டும், பலர் தங்களுடைய உயிரை மாய்த்ததும் கொல்லப்பட்டதும் என்று பல சட்ட மீறல்கள், உரிமை மீறல்கள், இன அழிப்புகள் மற்றும் தன்னுடைய தன் இனத்தை தான் அழிக்கின்ற நிகழ்வுகள், அப்படி பல விடயங்கள் அங்கே கண்ணை மூடிக்கொண்டு சில நீதிக்கு புறம்பாகவும் கண்ணை மூடிக்கொண்டு சில காரணம் கருதியும் கருதாமலும் நடைபெற்றதை நாங்கள் அறிந்தோம். அப்பொழுது குண்டு வீச்சினால் பல மக்கள், ஒரு குண்டுக்கு நூற்றுக்கணக்கான மக்கள் இறந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இறந்து கொண்டிருந்த பொழுது வெளிநாட்டிலே இருக்கின்ற ஊடகங்களாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு பொது நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, கேட்ட கேள்விக்கு சத்தியமூர்த்தி அவர்கள் அளித்த பதில், தினமும் இருநூறு முன்னூறு நான்கு நானூறு உயிர்கள் போய்கொண்டிருக்கிறது என்று அப்பொழுது இருந்த ஆளும் கட்சி நடாத்திய இராணுவத்தின் மீது அவர் உண்மையிலேயே பழியை கூறிக்கொண்டிருந்தார். அங்கே இருந்து தகவல்களை கொடுத்து கொண்டிருந்தார். அதிலே அவர் கூறியது சரியா தவறா, சரியான எண்ணிக்கையை கூறினாரா அல்லது விடுதலை புலிகளின் அழுத்தத்தினால் அதிக எண்ணிக்கையை கூறினாரா என்பது அடுத்த விடயம். நாங்கள் அதை வைத்துவிட்டு அப்பொழுது அப்படி கூறியவர் அதன் பிற்பாடு இரண்டாயிரத்தி ஒன்பது பதினெட்டின் பிற்பாடு பலர் சரணடைந்தார்கள். சத்தியமூர்த்தி உட்பட பலர் கைது செய்யப்பட்டார்கள், பலர் கொல்லப்பட்டார்கள், துன்பியல் சம்பவங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், சீர்கெடுத்தப்பட்டார்கள், கொள்ளையடிக்கப்பட்டது, காட்டி கொடுக்கப்பட்டது, மற்றும் தாங்கள் தப்பிக்கொள்வதற்காக தாராவீனா பூனாவில் இருந்த தளபதிகள் தங்களுடைய மனைவிகள் பிள்ளைகளை அனுப்பி வைத்தார்கள். இப்படி பல விடயங்கள் சரி தவறு தாண்டி நடைபெற்றது. அதற்குள் நாங்கள் செல்ல விரும்பவில்லை. அது சரியும் இருக்கிறது, தவறும் இருக்கிறது. அதை தோண்டி நாங்கள் எடுத்து பார்த்து அதை ஆராய இப்பொழுது நேரமும் இல்லை, அதற்கு காலம் போதாது ஆராய்வதற்கு. சரி, அது ஆராய்வதற்கு பலர் இருக்கிறார்கள், அதை செய்து கொள்வார்கள். அதை தாண்டி அவர் சரணடைந்ததன் பிற்பாடு சத்தியமூர்த்தி அவர்கள் இராணுவத்தினுடைய, அதாவது ஊடக கருத்துப்படி இராணுவத்தினுடைய அழுத்தத்தாலும் அப்பொழுது இந்த ஆளுங்கட்சியினுடைய அழுத்தத்தாலும் அவர் அங்கே போர்க்குற்றம் நிகழவில்லை என்ற தொனியிலே இராணுவத்திற்கும் அரசாங்கத்திற்கும் சார்பாக செவி வழங்கி இருந்ததாகவும் கூறப்படுகிறது. அவர் தான் வெளியே வருவதற்காக, சிறையிலிருந்து மீண்டு வருவதற்காக கூறினார் என்றும் கூறப்பட்டது. சரி, அது சரி தவறு என்பது அவரவருக்கு தான் தெரியும். இருந்தாலும் அடுத்து அவர் சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு வந்து தஞ்சம் போவதற்காக வந்து பதினான்கு நாட்கள் அவர் நிற்க முடியாமல், தாக்கி பிடிக்க முடியாமல் மீண்டும் அவர் இலங்கை நாட்டிற்கு திரும்பி அழைக்கப்பட்டாரா அல்லது சென்றாரா என்பது வேறு விடயம். அங்கே சென்றதன் பிற்பாடு அப்பொழுது இருந்த ஆளும் கட்சியோடு பேரம் பேசி அவர் வாழ்நாள் ஒரு வைத்தியனாக யாழ் போதனா வைத்தியசாலையிலே அவருக்கு பட்டங்கள் கொடுக்கப்பட்டது, வாழ்த்தப்பட்டது மற்றும் அவர் அமர்த்தப்பட்டார். ஆனால் அதன் பிற்பாடு அந்த ஆட்சி இருக்கின்ற பொழுது, ராஜபக்ச ஆட்சி இருக்கின்ற பொழுது உண்மையிலேயே அவர் செல்லப்பிள்ளை போன்று அவர்களுடைய ஆதரவிலே தான் அவர் இயங்கிக் கொண்டிருந்தார். இருந்தாலும் கூட அது ஆதரவு என்று கூறுவதா அல்லது வந்து அவருடைய செயற்பாடுகளுக்கு அவர்கள் கொடுத்த அங்கீகாரம் என்று கூறுவதா என்பது அது சத்தியமூர்த்தியினால் நன்மை பயர்க்கப்பட்டவர்களும் சத்தியமூர்த்தி அவர்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் தான் தெரியும். ஆனால் இடையிலே சில ஊழல்கள் நடைபெற்றதாக பொது வழித்தளங்களிலே கூறப்பட்டது. சில பொது அமைப்புகளிலிருந்து அவர் தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நிதி மோசடியில் சில நடைபெற்றதாகவும் கூறப்படுகிறது. அது சரி தவறு என்பது சத்தியமூர்த்திக்கும் அது நடைபெற்றவர்களுக்கும் தான் தெரியும். சரி, அது ஒரு புறம் இருக்கு. அதன் பிற்பாடு காட்சிகள் மாறி மாறி மாறிக்கொண்டு வருகின்ற பொழுது அர்ச்சுனாவின் பிரச்சனை வரத் தொடங்கியதன் பிற்பாடும் தச்சி சத்தியமூர்த்தி சிப்பிலியாட்டப்பட்டார் என்று கூறுவதை விட பல துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார். அது துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டது அர்ச்சுனாவால் மாத்திரமல்ல, வெளி உலகத்திற்கு அவருடைய விடயங்களை அர்ச்சுனா உட்பட மற்றவர்களும் கொண்டு வருகின்ற பொழுது அர்ச்சுனாவின் ஆதரவாளர்கள் மற்றும் அதை அறிந்தவர்கள், பொது வழியில் இருப்பவர்கள் சத்தியமூர்த்தியை கண்ட பாட்டில் திட்ட ஆரம்பித்தார்கள்.
அது திட்டுகின்ற திட்டையும் வாங்கி கொண்டு அவர் தொடர்ந்தும் அந்த வைத்தியசாலையிலே தன்னுடைய செயலை ஆற்றி கொண்டிருக்கிறார், ஆற்றியிருக்கிறார், ஆற்றவும் போகின்றார். அதே வேளையிலே அர்ச்சுனாவால் சுமத்தப்பட்ட இன்னொரு குற்றம், வெளிநாடுகளிலே இருந்து சத்தியமூர்த்திக்கு தொகைகள் வருகின்றன, அதை கணக்கு காட்டுவதில்லை, அது நேரடியாகவும் மறைமுகமாகவும் கொடுக்கப்படுகிறது. மற்றும் சத்தியமூர்த்திக்கிடம் ஒப்படைக்கப்படுகின்ற டயஸ்போரா என்று கூறப்படுகின்ற வெளிநாட்டவர்களுடைய முதலீட்டாளர்கள் மற்றும் பொதுமக்களினால் கொடுக்கப்படுகின்ற பணம், அதை கட்டுவேன் இதை கட்டுவேன் கட்டுகின்றேன் என்று சொல்லி அவர் கண்டபாட்டிலே தனக்கு எடுத்துக்கொள்கின்றார் என்ற தொனியிலே அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார், பேசியிருந்தார், திட்டியிருந்தார். அது அவருக்கும் இவருக்கும் இடையிலே உள்ள தனிப்பட்ட விரோதத்தின் காரணமாக கூட அவர் அதனை பேசியிருக்கலாம். அர்ச்சுனா உண்மையிலேயே பொதுவாக மக்களுக்காக பேச வேண்டும் என்பதற்காக பேசினார் என்பதும் நாங்கள் நூறு வீதம் எடுத்துக்கொள்ள முடியாது. அவர் இப்பொழுது இருக்கிற நிலையிலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே பயங்கர படுதோல்வியை அடைந்திருக்கிறார். அதனால் அதை தாண்டி வருவதற்கு கட்டாயம் ஏதோ ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து பேசி மக்களிடத்தை அவர் மேலும் தோல்வியை மறந்து நல்ல பெயரை எடுத்து வாக்காளர்களை சேகரிக்க வேண்டும், யாழ் மாகாண முதலமைச்சராக வர வேண்டும் என்ற நிர்பந்தம் ஒன்று எங்களுடைய அர்ச்சனா அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே வேளையிலே நாங்கள் சத்தியமூர்த்தி எல்லாவற்றுக்கும் கணக்கு காட்டுகிறார் என்றோ இல்லை என்றோ நாங்கள் கூற முடியாது. அதே வேளையிலே சத்தியமூர்த்தி அவர்கள் ஆஹ் சேர்த்த சொத்துக்கள் அப்படி பல விடயங்கள், சந்தன தோட்டங்கள் என்று பல விடயங்கள் இருக்கின்றன என்று கூறப்படுகிறது. அதே வேளையிலே சத்தியமூர்த்திக்கு ஒரு அதிர்ஷ்டம் லொட்டோ விழுந்தது போல இப்பொழுது மத்திய அரசிலே, அதாவது ஆளும் கட்சியிலே என்பிபி கட்சி வந்திருக்கிறது. அதனால் அவர்களும் சத்தியமூர்த்தியை காட்டி கொடுப்பதாக இல்லை, அவரை அரவணைத்துக் கொள்வார்கள். அதற்கு முக்கியமான காரணம் சந்திரசேகர் அவர்கள். சந்திரசேகர் அவர்கள், ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள், கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் நிச்சயமாக அவர் சத்தியமூர்த்திக்கு துரோகமாகவோ விரோதமாகவோ அது வெறுப்பாகவோ செய்ய மாட்டார். சத்தியமூர்த்திக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருமாக இருந்தால் அதை தலையை கொடுத்து தாங்குகின்ற அளவிற்கும் தோளை கொடுத்து தாங்குகின்ற அளவிற்கும் சத்தியமூர்த்திக்கும் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கும் இடையே உள்ள உறவாக இருக்கட்டும், அவர்களுடைய ஒற்றுமையாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், வளர்ந்து கொண்டுதான் செல்கிறது. அதற்கு முக்கியமான ஒரு காரணமாக அவர் இருவரும் மலையக வம்சாவளியை சேர்ந்தவர்கள் என்பதும், மலையக வம்சாவளி இனரை அர்ச்சுனா போன்றவர்கள் ஒரு துவேச பார்வையிலே இரட்டை வா ஒற்றை வார்த்தை சொற்களால் பேசி கப்பல் ஏறி வந்தவர்கள் யட்டி அட்டி எட்டி என்ற விடயங்கள், இப்படி பல விடயங்களை பிரதேச வேறுபாடு காட்டி ஸ்ரீதரன் உட்பட காட்டி பேசுவதனால் அவர்கள் உண்மையிலேயே அவர்கள் ஒன்றிணைந்து ஒருவரை ஒருவர் பாதுகாத்துக் கொள்கின்ற அளவிற்கு அவர்கள் பலமாக இருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு ஐந்து வருடத்துக்கு என்று கூறுவதை விட பத்து வருடத்துக்கு பதினைந்து வருடத்துக்கு என்பிபி கட்சி இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. தொடர்ந்து இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக சத்தியமூர்த்தியிலே சுமத்தப்படுகின்ற அந்த குற்றச்சாட்டுக்கள் தூசி பொடிபட பறக்கும். அது அவை நிச்சயமாக விசாரிக்கப்பட மாட்டாது. சத்தியமூர்த்தி உண்மையிலேயே இப்பொழுது இருக்கின்ற அரசாங்கத்துக்கு கூட ஒரு செல்லப்பிள்ளையாகத்தான் இருக்கிறார். அதனால் சத்தியமூர்த்தியை எதிர்த்து பலர் பதிவுகளை போடலாம், விமர்சனங்களை எழுதலாம். அர்ச்சுனா போன்றவர்கள் விசாரிக்க முடியாத பாராளுமன்றத்திலே பேசுகின்ற விடயங்களை விசாரிக்க முடியாத இடங்களிலே இப்படியான பேச்சுக்களை பேசலாம், என்ன செய்யலாம் என்பதை அடுத்து அர்ச்சுனா தான் சிந்திக்க வேண்டும். அர்ச்சுனா அங்கே பாராளுமன்றத்திலே உரைத்த உரை, கேட்ட கேள்விகள், அரசாங்கம் இதனை பார்க்குமா, இவருக்கு வருகின்ற பணங்களுக்கு கணக்கு காட்டுவாரா என்று பல குற்றங்களை சத்தியமூர்த்தி மீது பார்லிமெண்டிலே, அதாவது பாராளுமன்றத்திலே வைத்து சுமத்தி இருக்கிறார். இந்த பாராளுமன்றத்திலே அர்ச்சுனாவால் சுமத்தப்பட்ட அந்த குற்றங்கள் எப்படி விசாரிக்கப்படுமா, அல்லது அந்த குற்றங்களுக்கு நீதி கிடைக்குமா, அந்த குற்றங்கள் பழி சுமத்தர்கள் உண்மையிலேயே உண்மையான விடயமா, அல்லது காட்புணர்வோடு பழிவாங்குகின்ற உணர்வோடு மற்றும் பாதிக்கப்பட்ட உணர்வோடு ஆத்திரத்தில் பேசப்பட்ட விடயங்களா என்பது வருங்காலத்திலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நடந்து செல்ல போகின்ற பாதையிலே நாங்கள் நிச்சயமாக அதற்கான பதில்களை நாங்கள் சந்திப்போம் என்று Lanka four ஊடகம் கூறிக்கொள்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை நடுநிலையாக அலசுவதற்கு Lanka four ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்களுக்கான செய்திகள் வந்து கிடைக்கும். எமது முகநூலை லைக் செய்யுங்கள். தொடர்ந்து வேறு செய்திகளும் பொது செய்திகளும் புகைப்படங்களும் ஒலிநாடாக்களும் ஒளிநாடாக்களும் உங்களுக்கு அங்கே பொழுதுபோக்குவதற்கும் பொது அறிவை அறிவதற்கும் மற்றும் பல உலகத்திலே நடைபெறுகின்ற ஒவ்வொரு விடயங்களையும் உங்கள் நுனி விரலில் கொண்டு வந்து தருகிறது. அதே வேளையிலே வாசிக்கின்ற தன்மை அதிகமாக உள்ளவர்கள் W W W dot Lanka four dot com, W W W dot L A N K A நான்கு டாட் காம் இந்த இணையதளத்திற்கு சென்று உங்கள் ஆதரவை எமக்கு தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளோடு இணைந்திருங்கள். இலங்கையன் Lanka four ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.